Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி என்ன ரெமெடி பண்ண போகிறோன்னா, ரொம்ப டேஸ்டான எக்கு 65 தாங்க செய்ய போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ பார்த்துட்ருக்குறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த எக்கு 65 பண்ணுறதுக்கு 4 முட்டைகளை நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இந்த முட்டைகளை நம்ம இந்த பவுலில் ஒன்று ஒன்றா உடச்சி சேர்த்துக்கலாம். நான் 4 முட்டைகள் எடுத்துருக்குறேங்க. உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் முட்டைகளை கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்கலாம். நான் எடுத்துக்கிட்ட 4 முட்டைகள் 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வருங்க. நம்ம பொரித்து எடுக்கும்போது கொஞ்சம் நிறையவே வரும். உங்கள் அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி முட்டைகளை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றும்போது சப்போஸ் ஓடுகள் இதில் விழுந்துடுச்சுன்னா அந்த முட்டை ஓடுகளாலே இந்த ஓடுகளை எடுக்கும்போது ஈஸியாக உங்களுக்கு வந்துடுங்க. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இதை நல்லா கலக்கிக்கணுங்க. இந்த மாதிரி ஸ்மாச்சர் அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மிளகு பொடி, மிளகாய்த்தூள், சால்ட்டு இது எல்லாமே இந்த முட்டைகள் கூட நல்லா கலங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம நல்லா அடித்து விட்டுக்கணுங்க. அதே போல் நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்க்கும் போது நல்லா பரவலாக சேர்த்து விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. நான் வீடியோக்காக உங்களுக்கு தெரியணும்னு அப்படியே ஒரே இடத்துல போட்டேன். இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கணும். உங்களுக்கு சப்போஸ் தனி மிளகாய்த்தூள் சேர்க்கலைன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு 2-3 காய்ந்த மிளகாய் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கிட்டிங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் ரெடி ஆகிடுங்க. அது கூட சேர்த்துக்கலாம், அது ஆப்ஷனல் தான். இப்போ நம்ம நல்லா கலக்கியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி கலக்கி வச்சுக்கணுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இந்த முட்டையை வேக வைக்க போகிறோம். அது வெந்த பிறகு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த ஆயிலை அப்ளை பண்ணுறோம். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இந்த முட்டைகளை ஒரு நிமிஷம் இப்படி கலக்கி விட்டுட்டு இப்போ நம்ம இந்த டிஃபன் பாக்ஸில் சேர்த்துக்கலாங்க.
அவ்வளோதான், சேர்த்தாச்சு. உப்புகள் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிவிட்டு அப்புறமா சேர்த்துக்கணும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அது கூட தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணிகளை ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஒரு 2 கிளாஸ் சேர்த்தா போதுங்க. இப்போ இது கூட ஒரு சின்னதாக இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கலாங்க. எடுத்து இதில் வச்சுட்டு இப்போ நம்ம முட்டை கலக்கி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அந்த கப்பை நம்ம இது மேலே வச்சுக்கலாங்க. உங்களுக்கு அந்த ஸ்டாண்டு இருந்தால் கூட நீங்கள் அது மாதிரி வச்சுக்கலாம். ஸ்டாண்டு இல்லாதவங்க இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம ஒரு மூடி போட்டுக்கலாங்க. ஆக்சுவலாக டிஃபன் பாக்ஸும் மூடி இருக்குது. நம்ம வெந்துருச்சா என்னான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி மூடி போட்டால் இப்படி எடுத்து பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதனால தான் நான் இந்த மூடி போட்டிருக்கிறேன். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. கரெக்டாக 10 நிமிஷம் நமக்கு கரெக்டாக வெந்து வந்துடுங்க. அதுக்கு மேலே வேக விட்டிங்கன்னா முட்டை அடியில் அடி பிடிச்சிடும். அதனால் கரெக்டாக டைமிங்கை நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இட்லி பானையில் கூட செஞ்சுக்கலாங்க. பட் நான் இன்றைக்கி இந்த பாத்திரத்தை எடுத்து நான் வேக வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்துக்கலாம். 10 நிமிஷத்துக்கு பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நமக்கு நல்லா மேலே உப்பி வந்திருக்குங்க. இப்போ வெந்துருச்சா என்னான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கத்திகளை எடுத்து இந்த மாதிரி நம்ம உள்ளே விட்டு பார்க்கும்போது நல்லா ஒட்டாமல் நமக்கு வரும். அப்போ நமக்கு கரெக்டாக வெந்திருக்கு அப்படின்ற பக்குவம் அது. இப்போ நம்ம டிஃபன் பாக்ஸை அழகாக எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இதை நல்லா அப்படியே ஆற விட்டுணுங்க. இது ஆறுன பிறகு நம்ம இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு கத்திகளால் அதை சுற்றி நம்ம லைட்டாக இப்படி எடுத்து விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். அதனால் இப்போ நம்ம இதை அப்படியே ஒரு பிளேட்டில் கவிழ்த்து விட்டுக்கலாங்க. லைட்டாக அது மேலே 2 தட்டு தட்டினோன்னா நமக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். பாருங்கள், நமக்கு சூப்பராக எடுக்க வந்துடுச்சு. இதை அப்படியே கத்திகளால் நல்லா கட்டமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அந்த சிக்கன் 65 மாதிரி பொரிக்க போகிறோம் இல்லைங்களா, கரெக்டாக நமக்கு வேணுங்கிற சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இதை விட குட்டி சைஸாக வேணும்னாலும் அதையும் பீஸ் போட்டு நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் அழகாக பிளேட்டில் கட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பிளேட் எடுத்து நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் மசாலா தூள் சேர்த்துக்கலாங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் கலருக்காக காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க.
இது கூடவே ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சின்ன சைஸ் லெமனில் ஆஃப் லெமனை நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேங்க. லெமனை ரொம்ப அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. கரெக்டாக நம்ம எடுத்துருக்கிற மசாலாவுக்கு ஏற்ற மாதிரி லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. தண்ணியை நிறைய சேர்க்கக்கூடாது. நம்ம சிக்கன் 65 செய்கிறதுக்கு, மீன் வறுக்கிறதுக்கெலாம் நம்ம மசாலா எந்த பக்குவத்தில் ரெடி பண்ணுவோமோ அதே பக்குவத்தில் நம்ம நல்லா ரெடி பண்ணி இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி இந்த முட்டைகளை நம்ம இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப மசாலா கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க, நமக்கு ஒட்டாது அது கூட. அதனால் கரெக்டாக லைட்டாக தண்ணியாக இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பக்குவமாக பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் இந்த முட்டை கூட இந்த மசாலா நல்லா ஒட்டி வரும். அதனால தான் இப்போ இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணி அந்த முட்டைகள் கூட எல்லாத்துலேயும் இந்த மசாலா படணும். அந்த அளவுக்கு நல்லா பக்குவமாக எல்லாத்தையுமே பொறுமையாக பெரட்டி நம்ம எடுத்துக்கணுங்க. நல்லா படுற மாதிரி பெரட்டி வச்சுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே போல் நம்ம எல்லாத்தையுமே நம்ம பெரட்டி ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சாச்சு. இதை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதை பொரிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாங்க. ஆயில் இது கூட சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாகட்டுங்க. நம்ம அந்த மசாலாவை முட்டைகளில் பெரட்டி எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த டைமில் நம்ம எண்ணெயை சூடு பண்ணும்போது இந்த எண்ணெய் சூடாகிறதுக்கும் நம்ம அந்த மசாலாவை ரெடி பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்குங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு நம்ம இதை ஒரு ஒரு பால்ஸாக போட்டு பொரித்து எடுத்துக்கணுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும், அதை முக்கியமாக பார்த்துக்கோங்க. எண்ணெயை சூடாக்கிட்டு அப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பொரிக்கும் போது தான் நமக்கு கரெக்டாக அது வெந்தும் வரும், கலரும் நமக்கு கரெக்டாக கிடைக்குங்க. எண்ணெயில் போடும்போது ரொம்ப பொறுமையாக போடுங்க, ஏன்னா எண்ணெய் தெறிக்கும், கையில் பற்றும். அதனால் பார்த்து பொறுமையாக போடுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே போல் போட்ட உடனே நம்ம கரண்டிகளை வச்சு கிண்ட வேண்டாங்க. ஒரு நிமிஷம் விட்டுட்டு பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. நமக்கு இதை எண்ணெயில் போட்ட உடனே பஃப்னு வருங்க. பட் நம்ம வடிகட்டி எடுக்கும்போது நார்மல் சைஸாக வந்துடும். அவ்வளோதாங்க. நம்ம இப்போ அப்படியே எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். ஈஸியாக பொரிஞ்சிடுங்க. ஏன்னா முட்டை ஆல்ரெடி நம்ம வேக வச்சு தான் வச்சுருக்கிறோம். அதனால் ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடும். இப்போ அடுத்த பேட்சும் பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க.
அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதையும் அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாங்க ஒரு பிளேட்டில். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை பொரிச்சிக்கலாங்க. இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க, பார்க்கவும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இதை மிஸ் பண்ணாமல் இதை பண்ணுங்கள், அப்போ தான் நமக்கு கம்ப்ளீட்டாக ஒரு லுக்கு கிடைக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிகிட்டே பொரிச்சிக்கலாங்க. அந்த எண்ணெயிலே நமக்கு சூப்பராக பொரிஞ்சு வரும். இப்போ அப்படியே எண்ணெயிலேருந்து வடிகட்டி இந்த பிளேட்டில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த கருவேப்பிலை இலைகளாம் நல்லா அந்த காம்புலேருந்து உருவி நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. நமக்கு சூப்பரான வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் நமக்கு எக்கு 65 ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தட் தாங்க. நீங்கள் ஒரு முறை செய்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம் இது கூட சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பிள்ளைங்க சிக்கன் 65 கேட்கும்போது இந்த மாதிரி எக்கில் பண்ணி கொடுக்கும்போது டிஃப்ரெண்ட்டே தெரியாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பட் இதை சூடாக சாப்பிட்றதுக்கு தாங்க ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் முட்டையை பாயில் பண்ணும்போது 10 நிமிஷத்துக்கு மேலே விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிருங்க. நீங்கள் கமிழ்த்தி விடும்போது உங்களுக்கு ஈஸியாக வராது. அதை கவனமாக பார்த்துக்கோங்க. கரெக்டாக 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. மற்றபடி நான் கொடுத்துருக்கிற டிப்ஸுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணி செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ பார்த்துட்ருக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. பிடித்திருந்தால் ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.